ஆன்மீகச் சிறுகதை அரும்பில் ஓர் அமில வினை. எழுதியவர் பாமதி மைந்தன். உன்னை பார்த்தா நல்ல பொண்ணா இருக்கே, போயும் போயும் அந்த ஆசிட் பையனையா நீ பார்க்க வந்த? இல்லை சார், எங்க பிரேமை பார்க்க வந்திருக்கோம் என்றாள் ரமா வேகமாக. அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளி கூர்நோக்கு இல்லம் அதிகாரி பதினைந்து வயது ரமாவின் கண்களை உற்று நோக்கினார். உடனே அவர், ஏய், அந்த ஆசிட் கேஸை கூப்பிடப்பா என்றார். செங்கல்பட்டில் உள்ள சிறுவர் கூர்நோக்கு இல்லம். அங்கு சிறைப்பட்டிருக்கும் பிரேம் நான்கு மாத மன உளைச்சலுக்குப் பிறகு இன்று தன் நண்பர்களை சந்திக்க இருக்கிறான். ஒரே புழுக்கம். அங்குள்ளவர்களின் முகங்களில் ஒரு வெறுமை. தூரத்தில் பிரேம் அங்குமிங்கும் பார்த்தபடி கூச்சத்துடன் வருகிறான். எப்படியெல்லாம் விதவித ஆடைகளில் கலக்கியவன் இன்று இப்படி வெள்ளை உடையில் முடி வெட்டப்பட்டு முகம் வாடி. பாவம் பிரேம். எழிலும் ரமாவும் பிரேமை பார்த்ததும் இரண்டு கைகளையும் விரித்து அவனை அழைத்தனர். ஓடிவந்த பிரேம், எழிலு, ரமா, நீங்களா? இவ்வளவுதான் அவனால் கூற முடிந்தது. அந்த மூவரில் யார் அதிகம் அழுகிறார் என ஜெயிலர் பார்த்து கொண்டிருந்தார். சில நிமிடங்களுக்கு பின், டே, உன் கஷ்டத்தை எங்ககிட்ட கூறியிருக்க கூடாதா? ஏண்டா இப்படி செஞ்ச என எழில் கேட்டான். கடந்த பிப்ரவரியில் உஷா டீச்சரின் முகத்தில் இதே பிரேம் ஆசிட் வீசிய செய்தி தீயாய் எரிந்தது. சென்னையில் ஆசிரியை உமா மகேஸ்வரி கொலை செய்யப்பட்ட செய்தி அளவிற்கு இதுவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. பிரேம் கூறினான், எழில், நானும் யோசிச்சு பார்த்தேன். நம்ம டீச்சருங்க எப்போ பார்த்தாலும் படி படின்னு என்னை ஏண்டா விரட்டுறாங்க? நான் தான் டல்லுன்னு அவங்களுக்கு தெரியுமில்ல. நான் படித்து என்ன செய்ய போறேன்னு யாருமே எனக்கு புரிய வைக்கலையே என்று அழத் தொடங்கினான். எழில் பிரேமின் தோளை பிடித்தான். ஸ்கூல்ல தான் மார்க் மார்க்குன்னு புலம்பினாங்க. வீட்டிலையும் அதையே கூறி கூறி வெறுப்பேத்தினாங்க. அதுக்காக நீ நம்ம உஷா டீச்சருக்கு செஞ்சது குரு துரோகம்டா, ரொம்ப கேவலம் என்றாள் ரமா கோபமாக. ரமா, இவன் செஞ்சது நூறு பர்சன்ட் தப்பு தான் ரமா. ஆனா இப்ப இவன் சொன்னதுல ஒரு பர்சன்ட் கூட தப்பில்ல. எழில், நீயா இப்படி பேசுற என்றாள் ரமா. ஆமா, யாரு அன்பா பாடம் நடத்துறாங்க? பந்தய குதிரை மாதிரி தான் ஸ்கூல்ல நம்மள ஓட்டுறாங்க.
பிரேம் சற்று நிதானமாக, இல்லடா, நானும் அப்படித்தான் நினைச்சேன், அது தப்புதாண்டா என்றான். பெரிய தப்பை செய்துவிட்டு பெரிய ஆள் மாதிரி பேசுபவனை ரமா கூர்ந்து பார்த்தாள். பிரேம் அமைதியாக, ரமா, எல்லோரும் என்னை திட்டுனாங்க, சபிச்சாங்க, அடிச்சாங்க. ஆனா என் தப்பு என்னன்னு யாருமே எனக்கு காட்டல என்றான். நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணேன்னு உனக்கே இப்போ புரியுதா என்றாள் ரமா படபடப்புடன். சத்தியமா தெரியல. நான் செஞ்சது எல்லோருக்கும் தெரியும். ஆனா நான் ஏன் எந்த சூழ்நிலையில அதை செஞ்சேன்னு இங்க ஒரு ராமகிருஷ்ண மடத்து சாமி வந்து சொன்னப்பதான் எனக்கே புரிஞ்சுது. என்னடா அது என்றான் எழில் ஆர்வத்துடன். சாமி ஒரு சம்பவம் சொன்னாரு. விவேகானந்தர் ஸ்கூல்ல படிச்சப்போ பூகோள டீச்சர் ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் நாடு எங்க இருக்குன்னு கேட்டாராம். விவேகானந்தர் பதிலை சரியாதான் சொன்னாரு. ஆனா அந்த ஆசிரியர் அதை தப்புன்னு கூறி அவரை அடிச்சிட்டாராம். அந்த காலத்துலேயும் இந்த மாதிரி டீச்சருங்க இருந்தாங்களா? ரமாவின் கேலியை பொருட்படுத்தாமல் பிரேம், அந்த ஆசிரியர் எப்படி இருந்தாலும் படிக்கிறவன் அவரிடம் மரியாதை காட்டணும் என்பதற்காக விவேகானந்தர் அமைதியா அடி வாங்கினாரு. ஆனா கம்பீரமாகவும் பொறுமையாகவும் நின்னாரு என்றான். ஓ, அவர் ரியல் ஹீரோதாண்டா. அதோட இல்ல, விவேகானந்தர் தம் அம்மா கிட்ட இத சொன்னப்போ அவங்க, மகனே, நீ எப்பவும் தைரியமா இருக்கணும். உண்மையா நீ இருக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டம் வரலாம். அதுக்கெல்லாம் கலங்காம இருந்தால்தான் நீ வீரன் அப்படின்னு சொன்னாங்களாம் என்றான் பிரேம். இப்படியெல்லாம் யார்ரா நமக்கு இப்ப வீட்ல சொல்லித் தராங்க என்றான் எழில் பெருமூச்சுடன். அதோட மறுநாள் அந்த ஆசிரியருக்கு தான் சொன்னது தப்புன்னு புரிஞ்சப்போ விவேகானந்தரிடம் தன் தப்பை ஒத்துக்கிட்டு அவரை பாராட்டினாராம். சில நொடிகள் அங்கு ஒரு இனிய மௌனம். தனது சீருடை சரி செய்து கொண்டே பிரேம், எழில், விவேகானந்தர் எப்படி தனக்கு வந்த கஷ்டத்தை தாங்கி நின்னாரு? டென்ஷனா ஆகாம இருந்ததால அவரு ஒரு சிறந்த வீரனா மாறினாரு இல்லையா? அவங்க அம்மாவும் அவருக்கு எப்படி தைரியம் தந்தாங்க? ம், எங்க அம்மாவா இருந்தா கலாட்டா பண்ணி டீச்சரை ஒரு வழி பண்ணியிருப்பாங்க என்றான். பிரேம் பேச பேச அவனது கண்கள் பளிச்சிடுவதை கவனித்தாள் ரமா. ஆனா டீச்சருங்க என்னை பொருட்படுத்தாதப்போ நான் இப்படி கோழையா கிரிமினல் மாதிரி தப்பு செஞ்சிட்டேன்டா என்று அழத் தொடங்கினான். அழாதேடா, ஏதோ நடந்துடுச்சு. பிரேம், எங்களால முடிஞ்ச எதையும் உனக்காக செய்றோம், தைரியமா இரு.
Thank you Rama. உங்க ரெண்டு பேரையும் நான் வெறுத்திருக்கேன். ஆனா இப்பதான் உங்களை பத்தி எனக்கு புரியுது. எனக்காக ஒரு ஹெல்ப் செய்யறியா? நிச்சயமா செய்யறோண்டா என்றார்கள். சரி, இதோ வரேன் என்று உள்ளே சென்றவன் வேகமாக ஒரு கடிதம் எழுதினான். ஒட்டினான். பிறகு எழிலிடம் தந்து, இத டீச்சர்கிட்ட கொடுத்துடுறா என்றான். யாரு, உஷா டீச்சர் கிட்டயா? எழில், பாரு இவன் என்ன சொல்றான்னு என்றாள் ரமா பயந்தபடி. பிரேம், டீச்சர் நம்ம ஸ்கூல் பசங்களை கண்டாலே எரிஞ்சு விழறாங்களாம். வேண்டாம்டா இந்த ஐடியா. பிரேம் கூறினான். ப்ளீஸ்டா, எனக்காக நீ இதை கட்டாயம் செய்யணும். அவனது கெஞ்சலை பார்க்க முடியாத இருவரும் சரி, உன்னோட நிம்மதிக்காக செய்யறோம் என்றனர். மறுநாள் எழிலும் ரமாவும் டீச்சரை சந்திக்க தவித்தனர். என் மூஞ்சியை கோரமாக்கிய ராஸ்கலின் நண்பர்களை நான் பார்க்கவே மாட்டேன் என்று டீச்சர் தீர்மானமாக இருந்தார். அடுத்த நாளும் இருவரும் அலைந்தனர். முடிவில், டீச்சர் எங்க தவறுகளை மன்னிச்சு எங்களை நீங்க விஷ் பண்ணினாதான் நாங்க பத்தாவதிலே நல்ல ரேங்க் எடுக்க முடியும் என்றான் எழில். அதனால் உஷா டீச்சரின் கோபம் ஒரு ஒன்னே கால் கிராம் குறைந்தது. வாசலில் அவர்களை நிற்க வைத்தே, சொல்லி தொலைங்க, உங்களை பார்க்கவே அவமானமா இருக்கு என்று படபடத்தார். சாரி டீச்சர், அவன் ஏதோ வேகத்துல செஞ்சிட்டான் என்றாள் ரமா. ஓஹோ, அந்த வெறி பிடிச்சவனுக்கு நீ வக்காலத்தா? அவன் ஆசிட் எடுத்து அடிக்க திட்டம் போடுறான்னு ஏன் எனக்கு யாருமே ஒரு வார்த்தை கூட சொல்லல? டீச்சர், நாங்க எங்க மொத்த கிளாஸ் சார்பிலே இப்போ மன்னிப்பு கேட்குறோம் என்றான் எழில். டீச்சர் பத்து நொடி வெறுமையான மௌனத்திற்கு பிறகு, மன்னிப்பு கேட்கறது ரொம்ப சுலபம் அப்பா. இந்த கோரமான முகத்தோட நான் இனி ஆயுசு பூரா வாழணும் இல்ல என்று கூறி கண் கலங்கினார். தொண்டையை கனைத்தபடி எழில், இந்த நாலு மாசமா எல்லோரும் டீச்சர் மேல ஆசிட் வீசின கும்பல்தானேன்னு எங்களை பார்த்து சொல்லும் பொழுது அவமானமா இருக்கு டீச்சர் என்றான். உனக்கே இப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்? டிவிக்காரங்க பத்திரிகைக்காரங்க எல்லாம் என் முகத்தை காட்டி காட்டி அதை பத்தியே பேசி என்ன ஒரு நரக வேதனை தெரியுமா? லெட்டரை எடு என்றாள் ரமா சைகையால். எழில் மெல்ல, டீச்சர், இது கஷ்டப்படுற ஒருத்தனோட கண்ணீர் கடிதம், ப்ளீஸ் கொஞ்சம் படிச்சு பாருங்க என்றான். டீச்சர் யாருடையது என்றபோது எழிலுக்கு வியர்த்தது. எச்சிலை விழுங்கிவிட்டு, டீச்சர் நாங்க பிரேமை பார்த்துட்டு வரோம் என்பதற்குள், அந்த பாவியை பார்த்துட்டு என்கிட்ட வர என்ன தைரியம் உங்களுக்கு என்றார் டீச்சர் வேகமாக.
அவன் இப்போ ரொம்ப கவலைப்படுறான். உங்களை நினைச்சு அழுதான் டீச்சர், ரமா கூறி கலங்கினாள். நோ நோ, அவனோட பேச்சை என்கிட்ட எடுக்காத என்று கூறிவிட்டு டீச்சர் கதவை வேகமாக சாத்திவிட்டு வீட்டிற்குள் போய்விட்டார். சிறுவனாக சுவாமி விவேகானந்தர் ஆசிரியர் முன்பு நடந்து கொண்ட விதம் ரமா மற்றும் எழிலின் மனங்களிலும் ஊறிவிட்டதால் இருவரும் வாசலிலேயே உட்கார்ந்து விட்டனர். சற்று நேரம் கழித்து டீச்சர் வாசலில் எட்டி பார்த்தபோது அந்த இரண்டும் போகாமல் அங்கேயே சத்தியாகிரகிகள் போல் இருந்தன. டீச்சர் எரிச்சலாக வெளியே வந்ததும், பிரேமை மன்னிச்சிடுங்க மேடம் என்று ரமா கெஞ்சினாள். கடிதத்தை வெடுக்கென வாங்கி பிரித்தார் டீச்சர். டியர் டீச்சர், என்ன எழுதுறதுன்னு புரியல. உங்களுக்கு ரணம் பெருசுன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க நலமா இருக்கீங்களா? சாரி டீச்சர், என்னை நம்புங்க. நான் உங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றேன். நான் எப்படி இந்த மாதிரி குரங்குத்தனமா செஞ்சேன்னு நாலு மாசமா யோசிக்கிறேன். இப்படி இருக்குமோன்னு தோணுது. மக்கான என்கிட்ட சில டீச்சருங்க படி படின்னு சொன்னது என்னை மட்டம் தட்டின மாதிரி இருந்தது. அந்த எரிச்சல்ல நான் இருந்தப்போ நல்லா படிக்கிற எழில என் முன்னாடி ஓவரா எப்பொழுதும் பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. வீட்லையும் இதையே சொல்லி சொல்லி குத்தி காட்டுவாங்க. அப்பதான் தப்பு பண்ண துணிஞ்சேன். மற்ற மாணவர்கள் முன்னாடி என்னை மக்கு மக்குன்னு சொன்னப்போ நான் யாரையாவது பழிவாங்க நினச்சேன். என்னைக்கு நான் ரொம்பவும் டிஸ்டர்பாக இருந்தேனோ அன்னிக்கு உங்களை பார்த்தேன். எங்கள் மார்க்கால எங்களுக்கு டென்ஷன் இருந்த மாதிரி உங்களுக்கும் டென்ஷனும் ப்ரெஷரும் இருந்ததுன்னு எனக்கு அப்போ புரியவே இல்லை டீச்சர். பிரின்சிபாலிடம் நீங்கள் ஏச்சு வாங்குறதை பார்த்திருக்கேன். அது எனக்காகத்தான் இருந்திருக்கும். சாரி டீச்சர், நான் பொய்யே சொல்லலை. மேலே எழுத என்னால் முடியல, அழுகையா வருது. நாலு மாசமா நான் என் அம்மாவை கூட அவ்வளவு முறை நினச்சி பார்க்கல. உங்களை தான் பல முறை நினைக்கிறேன். கனவுலியும் வரீங்க. விசிட்டர் நேரம் முடிய போகுது டீச்சர். நான் பெரிய ஆள் மாதிரி ஏதோ எழுதிட்டேன். நான் இப்போ திருந்தி வரேங்கிறது சத்தியம்தான்னு எனக்கு எப்போ தெரியும்? உன்னை நான் மன்னிச்சிட்டேன்டான்னு நீங்கள் ஒரு வரி எழுதினாதான் அது எனக்கு தெரியும். மன்னிப்பீங்களா டீச்சர்? இப்படிக்கு யூஸ்லெஸ் பிரேம். தன் கண்ணில் கண்ணீரா என டீச்சரே வியந்தார். கண்ணீருக்கு தெரியாதே சிந்தித்து செயல்பட. கிடுகிடுவென்று டீச்சரின் கண்களிலிருந்து அது இறங்கி மன்னிப்பீங்களா டீச்சர் என்ற வார்த்தையின் மீதே விழுந்தது. கடிதத்தை கிழித்து வீசுவார் என்று நினைத்த எழிலிடம், தம்பி, நான் பிரேமை பார்க்கணும், யாரிடம் பர்மிஷன் வாங்கணும் சொல்லு என டீச்சர் கேட்டதும் இருவரும் ஒரு கணம் திகைத்து போயினர்.